வணக்கம். நடிகர் ரஜினிகாந்தை போல இல்லாமல் தொண்ணூத்தாறில் பேசப்பட்டுச்சு ரஜினிகாந்த் அரசியலுக்கு வருவார் அப்படின்னு. ரெண்டாயிரத்தி பதினேழில் தான் திட்டவட்டமாக அறிவிப்பை செஞ்சார், அரசியலுக்கு வரப்போகிறேன் அப்படின்னு. அது வரைக்கும் வந்து திரைப்படங்களில் வந்து இலைமறை காயாக பூடகமாக வரப்போகிறேன், அப்போ வருவேன், கடவுள் மழை கையெல்லாம் இருக்குது அப்படி இப்படின்னு பூசி மொழுகினார். அப்படி தொண்ணூத்தாறில் வருவார்னு எதிர்பார்க்கப்பட்டு ரெண்டாயிரத்தி பதினேழில் வர்றேன்னு சொல்லி அதுக்கும் பிறகு ரெண்டு ஆண்டுக்குள்ளேயே நான் வரலை அப்படின்னு உடல்நிலையை காரணமாக காட்டி பின்வாங்கிட்டார். ஆனால் நடிகர் vijay அப்படி இல்லை. படங்களில் பெரிய அளவில் அரசியலுக்கு வர்றேன் அப்படின்னு அவர் பேசலை. ஆனால் அரசியலுக்கு வர போகிறத வந்து திட்டவட்டமாக கடந்த பிப்ரவரி ரெண்டாம் தேதி அறிவிச்சிட்டார். அதாவது கட்சியோட பேர் அறிவிச்சிருக்கார், tamilaga vettri kazhagam அப்படின்னு அறிவிச்சிருக்கார். இதுக்கு முடியல என்ன பண்ணுவாங்கன்னா, கட்சி அறிவிக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா, கட்சியோட பேர் அறிவிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு மாநாடு போட்டு அதில் வந்து கூட்டி வச்சு அதில் சொல்லுவாங்க கட்சியின் பேர் என்ன, கட்சியோட கொள்கை கோட்பாடு என்ன, செயல் திட்டங்கள் என்ன அறிவிப்பாங்க. ஆனால் vijay வந்து அப்படி செய்யாமல் கட்சியோட பேரை வந்து கட்சி தொடங்குவதற்கு முன்பே அறிவிச்சிட்டார். ஏன் அப்படின்னா அவர் வந்து கட்சியோட பேரை வந்து தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்ய புஸ்ஸி ஆனந்த் உள்ளிட்டவங்களை வந்து அனுப்பியிருக்கார். அப்படி தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்ய போகிறப்ப அந்த பேர் வந்து வெளிப்பட்டு ஊடகங்கள் வழியாக வெளில தெரிஞ்சிடும், அதுக்கு பேசாமல் நம்மளே அறிவிச்சிடலாம் அப்படின்ட்டு தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்ய போகிற நாள் அன்னைக்கு கட்சியின் பேரை அறிவிச்சிட்டார். ஒரு ரெண்டு ஆண்டுக்கு முன்னாடி எஸ்ஐசி வந்து vijay பேரில் ஒரு கட்சியை பதிவு செய்ய முற்பட்டப்ப அது ஊடகங்களில் செய்தி வந்து அப்புறம் எஸ்ஐசிக்கு எனக்கு தொடர்பு இல்லைன்னு vijay அறிவிச்சது கூட ஞாபகத்தில் இருக்கும். அப்படி vijay வந்து கட்சியின் பேரை tamilaga vettri kazhagam அப்படின்னு அறிவிச்சிட்டாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தான் போட்டிங்கிறதையும் சொல்லிட்டார். இதில் கட்சி தொடங்கப்படுறதா தொடங்க போகிறதா அறிவிக்கப்பட்ட அந்த அறிக்கைகளில் ஒற்றுப்பிழை இருந்துச்சு, சந்திப்பிழை இருந்துச்சு, கருத்து பிழை இருந்துச்சுன்னு நிறைய விமர்சனங்கள் வந்துச்சு. அப்புறம் tamilaga வெற்றி கழகத்தில் இக்கு வரணும், இக்க கூட விட்டுட்டாங்க அப்படின்னு வந்துச்சு. அதை கடந்து தமிழகம் அப்படின்னு ஆளுநர் சொல்கிற வேலையில் நம்ம tamil naduன்னு அழுத்தி சொல்கிறோம். ஆனால் vijay மறுபடியும் தமிழகம்னு நிற்கிறாரே, அப்போ vijay வந்து இடதுசாரியா வலதுசாரியா அப்படின்னு ஒரு பக்கம் வாத பிரதிவாதங்கள் அப்படி வந்துச்சு. அப்புறம் அந்த அறிக்கையில் வந்து அவர் பிளவு சக்தின்னு பாஜக சொல்கிறாரு, அவர் ஊழல் அப்படிங்கிறத வந்து திமுக சொல்கிறாரு அப்படின்னு புரிஞ்சுக்க முடிஞ்சுச்சு. இப்போ இந்த சமயத்தில் ஒரு முக்கியமான செய்தியை சொல்லலாம்னு நினைக்கிறேன். vijay வந்து கட்சி தொடங்குவதற்கு முன்பாகவே விஜய்க்கும் நமக்கும் சிண்டு முடிஞ்சு வர்ற வேலையை வந்து யார் பார்த்தான்னா திராவிட ஆதரவு கும்பல் பண்ணுச்சு. vijay வந்தால் உங்களுக்கு தான் பிரச்சனை, vijay வந்தால் உங்களுக்கு தான் இது அப்படின்னாங்க. ஆனால் vijay கட்சி பெயரை அறிவித்து நான் அரசியலுக்கு வரப்போகிறேன், கட்சியின் பேர் இதுதான் அப்படின்னு அறிவித்த உடனே நாம் தமிழர் கட்சி விமர்சனத்தை வைக்கவே இல்லை. நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் உறவுகள்னு யாருமே வைக்கல.
வரவேற்கிறோம், வரட்டும், வந்த பிறகு என்ன கோட்பாடு, என்ன கொள்கை, என்ன மாதிரி நிலைப்பாடுகள், என்ன மாதிரி செயல் திட்டங்கள் சொன்ன பிறகாக தான் அடுத்த கட்டமாக அவரை பற்றி நம்ம விமர்சிப்பதா இல்லை சரியானதுன்னு பாராட்டுறதாங்கிறத முடிவு செய்ய முடியும். இப்போதைக்கு ஒன்றும் சொல்ல முடியாது. அதெல்லாம் வரவேற்கிறோம், வரட்டும், பார்த்துக்குவோம் அப்படின்னு நாம் தமிழர் கட்சி உறவுகள், நாம் தமிழர் கட்சி அதை வந்து கடந்து போகுது. ஆனால் விஜயோட அரசியல் வருகையை வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, வந்துட்டாரே வந்துட்டாரே அப்படின்னு பார்க்குறது யாருன்னு பார்த்தா திமுக தான். வெளிப்படையாக திமுக இப்போதும் அதை செய்யாது. அப்போ திமுகவோட வாடகை வாய்கள் இருக்கும்ல, அந்த வாடகை வாய்கள், அப்புறம் திமுகவோட ஹைனாக்கள், ஹைனாக்கள் இருக்குல்ல, கடிச்சு கொதற ஹைனாக்கள், இந்த ஹைனாக்களை, இந்த வாடகை வாய்களை ஏவி விட்டு vijay மீதான தாக்குதலை தொடங்கி இருக்கிறது. tamilaga vettri kazhagam அப்படின்னு கட்சி பேரை அறிவிச்சிட்டார். அவரோட கொள்கை நிலைப்பாடு என்னன்னு தெரியலை. அவர் வலதுசாரியாக இருக்க போறாரா இடதுசாரியாக இருக்க போறாருன்னு தெரியல. ஆனால் அதுக்குள்ளாக vijay மீதான விமர்சனத்தை தொடங்கியது திமுக. திராவிட இயக்க ஆதரவாளர் இருக்கக்கூடிய ஆதரவாளராக இருக்கக்கூடிய ஐயா சுவீரபாண்டியன் வந்து ரெண்டாவது நாளே விமர்சனத்தை போடுறாங்க. ரெண்டாவது நாளே என்ன விமர்சனம் பார்த்தா தமிழக வெற்றி கழகத்துக்கு பதிலாக தமிழக விளையாட்டு கழகம் அப்படின்னு போடுறாங்க. அதாவது ரஜினிகாந்த் கூட அரசியல் கட்சி தொடங்குறப்ப இந்த அளவுக்கு வந்து விமர்சனங்கள் தொடங்குறங்கிற சமயத்திலே விமர்சனங்கள் வந்து திராவிட தரப்புலேருந்து வைக்கப்படலை. ரஜினிகாந்தை வந்து திமுக எதிர்க்கவே இல்லைங்கிறது வேற கதை. அதில் அண்ணன் திருமா வந்து தொடக்கத்தில் வந்து ரஜினிகாந்த் வந்து ஒரு கரிஸ்மாட்டிக் லீடர், இருப்பு மிக்க ஒரு தலைவர் அப்படின்னாரு. அப்புறம் ரஜினிகாந்த் முதலமைச்சர் ஆகிறதை நீங்கள் தடுத்தீங்கன்னா அவர் பிரதமராகி உங்களை ஆண்டுவார் அப்படின்லாம் சொன்னார். அப்போ ரஜினிகாந்தை வந்து வெளிப்படையாக பின்புலத்திலிருந்து இயக்கியது வந்து பாஜகன்னு ஊருக்கே தெரியும். ஆனாலும் கூட தொடக்கத்தில் அவ்வளவு விமர்சனங்கள் வரலை. தொடக்க நிலையில், ரொம்ப தொடக்க நிலை நிலையில் சொல்கிறேன். ஆனால் விஜய்க்கு கட்சி பேரை அறிவித்த அன்னைக்கே தொலைக்காட்சிகளில் வந்து பாஜக பின்புலத்திலிருந்து இயக்குதா அப்படிங்கிறது மாதிரியான விவாதங்கள் வந்து தொடங்கிருச்சு. அப்போ விஜய்க்கு கூடுதலான நெருக்கடி வந்துருச்சு. இப்போ என்ன என்ன சிக்கல் அப்படின்னா, ஒரு முதன்மையான விஷயத்தை சொல்லணும்னு நினைக்கிறேன். என்னென்னா, கமலஹாசன் வந்து கட்சி தொடங்குறார் ரெண்டாயிரத்தி பதினெட்டுன்னு நினைக்கிறேன். கமலஹாசன் கட்சி தொடங்குறாரு மக்கள் நீதி மய்யம் அப்படின்னு. இந்த tamil nadu டில் நீதி கட்சி அப்படின்னு கட்சி, அங்கேருந்து தான் திராவிட கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு இவ்வளவு கிளைகள் பிரிவுகள் வருது. அந்த நீதி கட்சியோட அடிப்படை கோட்பாடு என்னன்னு கேட்டிங்கன்னா, பார்ப்பனர் அல்லாதார் அரசியல். பார்ப்பனர் அல்லாதார் அரசியல் தான் நீதி கட்சியோட அந்த அடிநாதமே. அதோட நீட்சி என்று சொல்லிக்கொள்ளக்கூடிய திமுக பார்ப்பனர்களை கட்சியில் சேர்த்துருச்சு. ஆனால் பார்ப்பனர்களை அமைச்சர்களாக இது வரைக்கும் ஆக்கினதில்லை. அதிமுகவில் வந்து எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் ஹண்டேங்கிற பார்ப்பனர் ஆக்கிட்டாங்கிறது வேற கதை. ஆனால் திமுகவில் வந்து எந்த ஒரு பார்ப்பனையும் இது வரைக்கும் அமைச்சராக ஆக்கலை. அப்படி அன்னைக்கு வந்து கண்டேங்கிற பார்ப்பனரை வந்து எம்ஜிஆர் அமைச்சராக்கினப்ப அதை எதிர்த்து போராடி சிறைக்க போயிருக்கார் ஐயா வீரமணி. ஆனால் அதே வீரமணி வந்து பார்ப்பனரான அம்மையார் ஜெயலலிதா முதலமைச்சரானப்ப எதிர்த்து போராடி சிறைக்கும் போகல, மாறாக ஒரு கட்டத்தில் சமூக நீதி காத்த வீராங்கண்ணன் வீராங்கண்ணன் சொல்லிட்டு ஜெயலலிதாவுக்கு பட்டம் கொடுத்தாங்கிறது வேற வேற கதை. இப்போ இங்கே சொல்ல வேண்டிய செய்தி என்னன்னா, அப்படி கமலஹாசங்கிற பார்ப்பன கட்சி தொடங்கி வர்றப்ப இந்த அளவுக்கு எதிர்ப்புகளை வைக்காத திராவிட இயக்க ஆதரவாளர்கள் vijay கட்சி தொடங்கி வர்றப்ப ஏன் இவ்வளவு மூர்க்கமாக வைக்கிறாங்க, ஏன் இவ்வளவு வந்து ஆவேசப்படுறாங்க, முதல் நாளே விமர்சனம் பண்ணுறதுலையும் அவரோட பிம்பத்தை காணிச்சுவதிலையும் ஏன் குறியா இருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே தான் இருக்கு நுட்பமான அரசியல். vijay வந்து அரசியலை தாக்கு பிடிப்பாரா, அவர் வந்து சோரம் போயிடுவாரா, அவர் சமாளிப்பாராங்கிற அந்த வாத பிரதிவாதங்கள்லாம் ஒரு ஓரம் அப்புறம் இருக்கட்டும், அப்புறம் பேசுவோம், அது ஒரு ஓரம் இருக்கட்டும். ஆனால் அதை கடந்து vijay வந்து திரைக்குள்ள ஒரு ஆளுமை. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் வந்து எட்டு கோடி மக்கள் இருக்காங்கன்னா எட்டு கோடி மக்கள், அதாவது நினைவு தெரிஞ்சு விவரம் அறிஞ்சவங்க எல்லாராலையும் அறியப்பட்ட ஒரு முகம், ஒரு திரை ஆளுமை, திரைக்கலைஞர். அது குறிப்பாக பெண்களாலெல்லாம் அவர் திரைப்படத்துக்குள்ளே அவர் நடிப்பு வந்து கொண்டாடப்பட்டுச்சு. அப்படிப்பட்ட ஒரு திரை ஆளுமை வந்து அரசியலுக்கு வர்றாரு அப்படின்னா அது நாளடைவில் காலப்போக்கில் இன்னைக்கு வந்து ஸ்டாலின் வந்து முதலமைச்சராக இருக்கார், இந்த ஸ்டாலின் வந்து அதிகாரத்தில் இருக்கார். ஆனால் ஸ்டாலினுக்கு அடுத்து திமுகவில் யாருன்னா கண்ணை மூடி சொல்லலாம், உதயநிதி ஸ்டாலின் அப்படின்னு சொல்லலாம். அவர் இன்னைக்கு அறிவிக்கப்படாத துணை முதலமைச்சர் போல செயல்படுறார். அவர் தான் அதிகார மையமாகவும் திமுகவில் விளங்குறார். அப்போ ஸ்டாலின் காலத்துக்கு பிறகு உதயநிதி ஸ்டாலின் காலம் என்று வருகிறப்ப அன்னைக்கு விஜய்ங்கிற திரையாளுமை அரசியலில் போட்டியாக வந்துருவாரோ அப்படிங்கிற ஒரு பயம், ஒரு தடுமாற்றம், ஒரு தயக்கம் திமுக இருக்கு. அப்போ உதயநிதி காலத்தில் எந்த விதத்துலையும் vijay வந்துடக்கூடாதுங்கிறதுனால அவங்க என்ன பண்ணுறாங்க, இப்போதே காலி பண்ணிடணும், அவரோட பிம்பத்தை காலி பண்ணிடணும் அப்படிங்கிறதுனால அந்த பிம்பத்தை காலி செய்யக்கூடிய வேலையை வந்து திமுகவோட அந்த கைனா கும்பல் கையில் எடுத்துருச்சு. உண்மையிலே vijay வர்றாரு, விஜயோட கோட்பாடு என்னன்னு தெரியல, கொள்கை என்னன்னு தெரியல, அவர் எந்த பக்கம் நிற்க போறான்னு தெரியல, பாஜக வலிமையாக எதிர்ப்பாரா இல்லை பாஜகவோடு இணைஞ்சு போவாரா, எதுவுமே நமக்கு தெரியல. அவர் அதை சொல்லவும் இல்லை. அப்படி இருக்கப்ப vijay வந்த பிறகுதான் எதை ஆனாலும் சொல்ல முடியும். அரசியல் கட்சி தொடங்குறதா அறிவித்து அந்த அந்த கட்சி பேரை இன்னைக்கு அறிவித்தவர் கட்சியை தொடங்கி கட்சியோட மாநாட்டில் வந்து கொள்கை கோட்பாடு எல்லாத்தையும் சொன்ன பிறகு தான் நம்ம ஒரு முடிவுக்கே வர முடியும். ஆனால் அதுக்குள்ளேயே விஜயோட இமேஜை காலி பண்ணினுங்கிறதுல ஒரு அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்டது போல திமுக மிக கனகச்சிதமாக வேலை செய்யுது. அதுக்கு தொடர்ச்சியாக வந்து அவரை பற்றி எதிர்மறையான செய்திகளை கொண்டு போய் சேர்க்கிறது, அவரை காலி பண்ணத்தில் இருக்கிறாங்க. இதில் வந்து vijay கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, அவர் வந்து திட்டமான ஒரு அரசியல் நிலைப்பாட்டுக்கு வரணும். இப்போ அவருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சவால் என்னன்னா, இப்போதே அவரை வந்து பாஜக பி டீம் அப்படின்னு முத்திரை குத்த தொடங்குறாங்க. எடுத்த ஒரு எடுப்பிலே பாஜக பி டீம் அப்படின்னு முத்திரை குத்த தொடங்குறாங்க. நம்ம முன்பே சொன்னதுதான், vijay வந்து இதே திமுக அரங்க வந்து அன்னைக்கு பாஜகவை எதிர்த்து அன்னைக்கு ஜோசப் vijay அப்படின்னு போட்டுக்கிட்டப்ப அந்த லெட்டர் பேடில் க முத்திரை கடிதத்தில் போட்டப்ப ஜோசப் vijay பார்த்தீங்களா அப்படின்னு விஜயை கொண்டாடியது இதே திமுக தரப்பு தான். அன்னைக்கு பாஜகவில் எதுக்குறாரு, பாஜக எதிரான நிலைப்பாட்டை எடுக்கிறாரு, ஹெச் ராஜாவை மறைமுகமாக அவர் சாடுறாரு அப்படின்னு சொல்லி இதே விஜயை கொண்டாடியது திராவிட தரப்பு. நாம் அப்பவே சொன்னோம், இதே vijay நாளைக்கு கட்சி தொடங்கினா முதல்ல பாஜக பி டீம் vijay சொல்றதும் இதே திமுகவாக தான் இருக்கும்னு சொன்னபடியே நடந்திருக்கிறது. இன்னைக்கு பாஜக பி டீம் என்று அவர் மேலே முத்திரை குத்த தொடங்கியிருக்காங்க. vijay ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் போட்டி போடப்படுறதில்லை, ஆனால் அவருக்கு ஒரு நெருக்கடி இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து தமிழக வெற்றி கழகத்தோட நிலைப்பாடு என்னவா இருக்கும், விஜயோட வாக்கு யாருக்கு இருக்குங்கிற ஒரு கேள்வி பிறக்குது. ஏன்னா வந்து இதுக்கு முன்னாடி வந்து திரைக்கலைஞராக இருந்தப்ப அந்த நெருக்கடி அவருக்கு, அவர் தனிப்பட்ட ஒரு மனிதர், ஒரு திரைக்கலைஞர், அவர் யாருக்கு வேணால் வாக்கு செலுத்தலாம், யாரை ஆதரிக்கணுங்கிறத சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இன்னைக்கு கட்சியின் தலைவர் ஆயிட்டார், ஒரு அரசியல் கட்சியோட தலைவர் ஆயிட்டார். ஆயிட்டாங்கிற பட்சத்தில் அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பாஜகவை மையப்படுத்திய அரசியல் தான், பாஜக ஆதரவு அரசியல், பாஜக எதிர்ப்பான அரசியல். தமிழ்நாட்டில் பெரும் பெரும்பகுதி பெரும்பான்மையாக வந்து பாஜக எதிர்ப்பு அரசியல் தான் மேலோங்கி இருக்கு. அப்போ இதில் vijay என்ன நிலைப்பாட்டை சொல்ல போறாரு? இதில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடைசி தேர்தலாக இருக்கும், இதுக்கு முன்னாடி தேர்தலே நடக்காது, அதிபராட்சி முறையாக நாட்டை மாற்றுவாங்க, ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த தேர்தல், வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த தேர்தல் அப்படின்னு பலரை எச்சரிக்கிறாங்க. அப்போ அப்படிப்பட்ட தேர்தலில் vijay என்ன மாதிரி நிலைப்பாட்டை எடுக்க போறாரு அப்படிங்கிற கேள்வியை திராவிட தரப்பு வைக்குது. அதுக்கு vijay வந்து சரிவர எதிர்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கு. அதே போல கட்சியின் பெயரை அறிவிச்சிட்டதால கட்சியின் தலைவராக vijay ஆயிட்டார். பெயரளவில் கட்சியை வந்து இன்னமும் அறிவிச்சு தொடங்கலனா கூட அவர் பேரை சொன்னதால கட்சியின் தலைவராக ஆயிட்டார். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நிற்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் வந்து அவர் போட்டியிட போறார். அப்போ ரெண்டாண்டு காலம் தன்னோட பிம்பத்தை காப்பாற்றி கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. நான் ரஜினிகாந்த் கூட இந்த உதாரணத்தை சொன்னேன். ரஜினிகாந்தை வந்து தமிழ்நாட்டில் எப்படி பார்த்தாங்க அப்படின்னா, திரைத்துறைகளை ரஜினிகாந்துக்கு எதிர்ப்பாளரே கிடையாது. விஜய்க்கு கூட அஜித் ரசிகர்கள், சூர்யா ரசிகர்கள்லாம் விமர்சிப்பாங்க, எதிர்ப்பாங்க, எதிர்த்து கருத்துக்களை போடுவாங்க. ஆனால் திரைத்துறைக்குள்ள ரஜினிகாந்தை எல்லாருக்குமே பிடிக்கும், திரை ஆளுமையாக எல்லாருக்கும் பிடிக்கும். அந்த ரஜினிகாந்த் வந்து அரசியலுக்கு வந்த பிறகு எதிர்ப்பை சம்பாதித்து கொண்டார். சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டால் சின்ன குழந்தைக்கும் சின்ன குழந்தையும் சொல்லும் அப்படின்னு தமிழ்நாட்டில் முப்பது நாற்பது ஆண்டுக்கு முன்னாடி ரஜினிகாந்தை பற்றி பாட்டு வந்திருக்கு. ஆனால் அதே தமிழ்நாட்டில் அதே தமிழ்நாட்டில் தூத்துக்குடி போராட்ட களத்தில் காயம்பட்ட மக்களை பார்க்க போகிறப்ப மோடி வந்து ரஜினிகாந்த் வீட்டுக்கு வர்றாரு, அமித்ஷா வந்து முக்கியத்துவம் கொடுத்து ரஜினிகாந்தை பார்க்குறாரு. நாடு முழுக்க செல்வாக்கு, அமிதாப் பச்சனாக இருக்கட்டும், சச்சின் டெண்டுல்கராக இருக்கட்டும், எல்லாருமே ரஜினிகாந்தை வந்து பெரிய அளவில் கொண்டாடுறாங்க. அப்படிப்பட்ட ரஜினிகாந்த் தூத்துக்குடி போராட்ட காலத்துக்கு போனப்ப எந்த ரஜினிகாந்தை தமிழ்நாட்டில் வந்து சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டால் சின்ன குழந்தையை சொல்லும் சொல்லப்பட்டுச்சோ எந்த தமிழ்நாட்டில், அதே தமிழ்நாட்டில் அந்த போ போராட்டத்தில் காயம்பட்ட சந்தோஷங்கிற இளைஞர் ரஜினிகாந்தை பார்த்து கேட்டான், நீங்கள் யார், நீங்கள் யார், எங்கேருந்து வந்திருக்கீங்கன்னு. ரஜினிகாந்தை பார்த்து, நாடறியப்பட்ட உலகறியப்பட்ட ரஜினிகாந்தை பார்த்து தமிழ்நாட்டில் ஒரு இளைஞன் கேட்டால் நீங்கள் யார், எங்கேருந்து வந்திருக்கீங்க அப்படின்னு. ஏன்னா அரசியல் முகமாக ரஜினிகாந்த் வந்தப்ப அவர் மக்கள் பக்கம் நிற்காம மக்களுக்கு எதிரான திசையில் நின்றார். அதன் விளைவை வந்து அவர் எதிர்கொண்டார். காலாங்கிற படம் வந்து சில சமயத்தில் காலாங்கிற படம் வந்து மண்ணின் மக்களின் அரசியலை பேசிச்சு, நிலம் எங்கள் உரிமைன்னு பேசிச்சு. ஆனால் எட்டு வழிச்சாலை போன்ற தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலை விவகாரத்தில் மக்களுக்கு எதிரான நிலைப்பாடு எடுத்ததால படம் நல்ல படம், ரஞ்சித்தோட படம், படம் வந்து ஓடலை. அப்போ அதோட தாக்கத்தை வந்து சங்கிங்கிற முத்திரை வந்து ரஜினிகாந்த் மேலே விழுந்துச்சு. அன்றைக்கி அரசியலை விட்டு அவர் வெளியேறி அரசியலுக்கு வரலன்னு அறிவிச்சிட்ட பிறகு கூட அண்மையில் நடைபெற்ற லால் சலாம் படத்தோட அந்த பாடல் வெளியீட்டு விழா நிகழ்வில் ரஜினிகாந்த் சங்கி இல்லைன்னு அவரோட மகள் ஐஸ்வர்யா சொல்கிறாங்க. அப்போ அந்த முத்திரை விஜய் மேலே விழாமல் பார்த்துக்க வேண்டிய அவசியம் விஜய்க்கு இருக்கிறது. அப்போ எல்லா சிக்கல் குறித்தும் வாய் திறந்து பேச வேண்டிய நெருக்கடி அவருக்கு உருவாகியிருக்கிறது. இப்போ டெல்லியில் விவசாயிகள் போராடுறாங்கன்னா அது குறித்தான விஜயின் கருத்து என்ன, tamilaga vettri kazhagaத்தின் நிலைப்பாடு என்ன அப்படிங்கிற கேள்வி வரும். இந்த ரெண்டு ஆண்டு காலத்தில் அடக்குமுறை, ஒடுக்குமுறை, எதேச்சதிகார போக்கு, கொடும் அநீதினு அரசதிகாரத்தால் எண்ணற்ற சிக்கல் நிகழும். இங்கே தமிழ்நாட்டிலும் நிகழும், மத்தியில் பாஜகவாலையும் நிகழும். அப்போ எல்லாத்துக்கும் முகம் கொடுத்து கருத்தை தெரிவிக்கணும். தொடக்கத்தில் வந்து கமலஹாசன் வந்து கருத்து தெரிவித்தார், மக்கள் நீதி மய்யத்தின் சார்பாக கருத்து தெரிவித்தார், ட்வீட் தான் போட்டார், களத்துக்கு போகலை, அதுவே விமர்சனமாக மாறுச்சு. ஆனால் விஜய்க்கு வந்து அவர் வாய்மூடி மௌனமாக இருந்தால் அவருக்கு பின்னடைவை ஏற்படுத்தும். அப்போ ரெண்டாண்டு காலம் அவர் கருத்து சொல்லணும், நிலைப்பாடு அறிவிக்கணும், அறிக்கைகள் கொடுக்கணும், களத்துக்கு போகணும், மக்களை சந்திக்கணும், போராட்ட களத்துக்கு முகம் கொடுத்து அரசதிகாரத்தை எதிர்த்து பேசணும். இப்படிப்பட்ட நெருக்கடிகள் இருக்கிறது. இந்த கள சிக்கல்களை vijay தரப்பு புரிஞ்சு கொள்ளணும். அதே சமயத்தில் அவரை வீழ்த்துவதற்கு, இப்போதே வீழ்த்துவதற்கு உதயநிதிங்கிற ஒருத்தர் வந்து நேரடியாக வந்து ஸ்டாலினோட மகனாக வந்து அரசியலுக்கு வந்திருந்தா அவருக்கு இந்த அளவுக்கு கூட அவரை பார்க்க வந்து மக்கள் கூட்டியிருக்க மாட்டாங்க. அவர் நேரடியாக வராமல் திரைத்துறைக்கு போய் ஒரு நாலு படத்தில் நடிச்சுட்டு அதில் வந்து அந்த புகழ் வெளிச்சம், புகழ் வெளிச்சம் சொல்கிறத விட ஊடக வெளிச்சம், அந்த ஊடக வெளிச்சத்தின் விளைவாக திரும்ப அரசியலுக்கு வந்து அதில் இனிமேல் திரைத்துறையில் நடிக்க மாட்டேங்கிற நிலைப்பாட்டுக்கு வந்து இப்போ வந்து ஒரு அறியப்பட்ட முகமாக மாறிட்டார். அப்போ அந்த உதயநிதி ஸ்டாலினுக்கு வருங்காலத்தில் பிரச்சனையாக வரக்கூடும் என்பதால் இப்போதே விஜயை குறிவைத்து தாக்குதலை தொடங்கியிருக்கிறார்கள் திமுகவை சேர்ந்த திராவிட சைனாக்கள். அதனால் vijay கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இந்த சிக்கல்களை எதிர்கொள்ளணும். தன் கண்முன்னே இருக்கக்கூடிய சவால்களை எதிர்கொள்ளணும். மற்றபடி அவரோட அரசியல் வருகைக்கு நமது வாழ்த்துக்களை சொல்லிட்டோம், வரவேற்கிறோம். வந்த பிறகுதான் அவர் என்ன மாதிரி சொல்கிறாங்கிறத வச்சு தான் அடுத்த கட்டமாக மதிப்பிடவும் கருத்து சொல்லவும் முடியும்.